ராணிகா, இந்த டெக்கரேஷன் பண்ணதுக்கும் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்ல, அதெல்லாம் எடுத்துட்டு போயாச்சா? ஆமா லட்சுமி, அதெல்லாம் அப்பயே கொடுத்து விட்டாச்சு. சரி சரி, அங்க வேலையெல்லாம் நடக்கா இல்லையே என்னமோ ஒண்ணு தெரியலையே. இல்ல லட்சுமி, ஒரு ரெண்டு மூணு பையக்கு வந்திருந்தாவ, இந்த மேல டெக்கரேஷன் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கவ. நாளைக்கு காலையில ஒரு பத்தரை மணி மணி போல ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கணும்ல. ஆமா, நானும் அதான் யோசிச்சேன். இவ்வளவு பூ இருக்கு, எல்லாத்தையும் கட்டணும். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி எவ்வளவு நேரம் தான் இவ்வளத்தையும் கட்டி முடிக்கிறதுக்கு? இந்த சின்ன பொண்ணு வசந்தி வந்திருந்தான்னா கொஞ்சம் எல்லாம் வந்து டக்கு டக்குன்னு வேலையெல்லாம் முடிச்சிடலாம். பூவையும் கட்டி வச்சுட்டு நாமளும் போயிட்டு நம்ம வீட்டில் உள்ள வேலையை பார்த்துட்டு படுத்து உறங்கலாம். ஆமா, நானும் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். சின்ன பொண்ணு வாரேன்னா மாமியார் கிட்ட பேசிட்டே எடுத்துட்டு பெர்மிஷன் வாங்கிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிரும். அவன் ஃபோன் போட்டு சொன்னான், ஏக்கா நான் கொஞ்சம் லேட்டாக தான் வருவேன், வசந்தி அக்கால கூப்பிட்டுக்கிடுங்க அப்படின்ட்டு. வசந்திட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், நாங்கள் என்ன இங்கே இருக்கோம், பூவெல்லாம் கட்டணும் அப்படின்ட்டு. ஆனா அவளை இன்னும் காணதுக்கில்ல. வசந்தி நல்லா வந்தா பூவை கட்டுனா, அவளுக்கு குறுக்கே வளையாத ஒரு வேலையும் பார்க்க மாட்டா. இன்னைக்கு அம்படு பூவே நம்ம தான் கெட்ட வேண்டியதா இருக்கு. சரி, எவ்வளவு கெட்ட முடியுமோ கெட்டுவோம். இருக்கட்டும் லட்சுமி, அவ வந்தா வாரா, இல்லைன்னா நம்ம எவ்வளவு கெட்ட முடியுமோ கெட்டி வச்சிருவோம். மிச்சத்தை பிள்ளைங்க இருக்காங்கல்ல, ஆளு கொஞ்சம் கொடுத்தா பிள்ளைங்களும் கெட்டி வந்துரும். இப்ப அந்த தாம்பாளத்துல எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறதுக்கு சொல்லிட்டு வந்திருக்கேன் மூணு பேர்ட்டையும். பூ மாதிரி வந்தாலும் அவள்கிட்டையும் சேர்த்து சொல்லியிருக்கேன், எல்லாரும் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கேன் அப்படின்னாவ. ஆமா, தாம்பாளத்தை ரெடி பண்ண என்ன எவ்வளவு நேரம் தான் ஆக போகுது. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டான்னா மாதிரி கொஞ்சம் பூவை கொண்டு போய் கொடுப்போம், அவங்க கட்டி முடிக்கட்டும். ஆமா லட்சுமி, நானும் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். சரி, கொஞ்ச நேரம் நம்ம பூ கட்டுவோம், அதுக்கு அடுத்தால போயிட்டு சாப்பிட்டுட்டு அந்த திருப்பி வருவோம், சரியா? ஆ சரி. அண்ணா, சின்ன பொண்ணு வாரா.
என்னக்கா நான் லேட்டாக வந்துட்டேனோ?
இல்ல இல்ல, ரொம்ப சீக்கிரம் வந்துட்டேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருக்க வேண்டியதானே. எங்க போன சின்ன பொண்ணு? எவ்வளவு பூ இருக்கு பத்தியா? நாங்க ரெண்டு பேரும் ஒத்தையில எல்லாத்தையும் கட்டி வைக்கண்டாமா?
ஏக்கா நான் என்னக்கா செய்யுதுக்கு? என் மாமியார் என்ன வெளியவே விட மாட்டேங்கா. எவ என்ன சொல்லி கொடுத்தான்னு தெரியல. இப்பெல்லாம் என்கிட்ட இன்னான்னு நிக்கான் தெரியுமா?
ஏன் சின்ன பொண்ணு, நானும் உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். நீங்க ரெண்டு பேரும் நல்ல பாசமா ஒற்றுமையா தானே இருந்தீங்க, இப்ப திடீர்னு என்னாச்சு?
என்னமா தெரியலக்கா, என்ன வெளியே போக விட மாட்டேங்க. வெளியே போன உடனே என்ன உங்க அம்மா வீட்டுக்கா போக போற, பாத்திரம் ஒன்றும் கையில காணும், அங்க போய் சாப்பாடு வாங்கிட்டு வர போறியோ அப்படி இப்படின்னு என்னென்னமோ கேக்குது. நான் வீட்டில் சமைக்க மாட்டேன்ற விஷயம் யாரோ எங்க மாமியார் கிட்ட போட்டு கொடுத்துருக்காவ. யாருன்னு மட்டும் எனக்கு தெரியட்டும், அன்னைக்கு இருக்கு.
இதுக்கு தான் நான் அப்பமே சொன்னேன், சமையலை கொஞ்சம் கத்துக்கோ, வீட்டுல ஏதாவது கொஞ்சம் செஞ்சேன்னா பிரச்சனை கிடையாது அப்படின்ட்டு. நீ டெய்லி உங்க அம்மா வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தா மாதிரி மாமியாருக்கு தெரிஞ்சா யாசு தானே செய்வாங்க.
நானும் சொல்ல மாட்டேன், எங்க வீட்டுக்காரர்களும் சொல்ல மாட்டாவ. இதை தெரிஞ்சதை யாரோ தான் சொல்லி கொடுத்துருக்காவ எங்க மாமியார் கிட்ட. சரி அதை விடுங்க, அதை பத்தி பேசிட்டு இருந்தாலே எரிச்சலாக தான் வருது. நாளைக்கு காலையில பத்து பத்தரை மணி போல ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கணும்லாக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சுட்டு சீக்கிரமா ஃபங்க்ஷனை முடிச்சிடணும். ஏமா நம்ம அடுத்து அதுக்கு அடுத்த நாள் நம்ம வந்து கோயம்புத்தூர் போறோம்ல.
அட ஆமா, நான் அதை பத்தி கேட்கணும்னு நினைச்சேன். எங்க வண்டிக்கெல்லாம் சொல்லியாச்சா?
ஆமா ஆமா, எங்க அண்ணே இங்க வண்டிக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்காவ. நம்ம எல்லாரும் அந்த வண்டியில போற மாதிரி நல்ல பெரிய வண்டியா தான் சொல்லியிருக்காவ.
நான் அதான் கேட்கணும்னு நினைச்சேங்க்கா. நம்ம வண்டிக்கு எது ஏற்பாடு பண்ணணும்னா எங்க வீட்டுக்காரர் இவள்கிட்ட சொல்லி வண்டிக்கு ஏற்பாடு பண்ணலாம்ல, அதான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஏக்கா கோயம்புத்தூர் நம்ம எப்ப கிளம்புக்கோம்? ராத்திரி போல கிளம்புறோமா இல்ல அப்படி ஒரு காலையிலே கிளம்புறோமா? காலையில போல லட்சுமி, ராத்திரி போனா நல்லாவா இருக்கும். காலையிலனா கொஞ்சம் அங்கே இங்கே இறங்கி சாப்பிட்டு எடுத்து இந்த ஏதாவது கோயில் குளம்னு இருந்துச்சுன்னா பார்த்துட்டு எடுத்து அப்படியே போகலாம். ஆமா நானும் அதை யோசிச்சுட்டே இருந்தேன். ராத்திரினா அப்படியே ராத்திரி போகும்போது எல்லாரும் வண்டியில உறங்கிடுவாங்க, ஜாலியாவே இருக்காது. பிள்ளைங்கெல்லாம் இருக்கும்ல, காலையிலே போகலாம். ஆமா லட்சுமி, காலையில தான் வண்டி சொல்லியிருக்காவ. மாதிரி உங்க வீட்ல இருந்து யாரெல்லாம்? நானும் ஜனனியும் பூமாரியும்க்கா. இவியலும் ராமும் கல்யாணத்தோட வாரேன் அப்படின்னு சொல்லியிருக்காவ. நான் ராமகிட்ட வான்னு தான் சொன்னேன். நம்ம ஜனனி வீ வீட்டு சைட்ல இருந்து மொதல் விசேஷம், ரெண்டு பேரும் சேர்ந்தே வாங்க, தனியாக போவாண்டா அப்படின்னு சொன்னேன். அவன் வந்து எனக்கு ஒரு வாரம் அங்கே வந்து நிற்க முடியாதுமா, எனக்கு அங்கே வீட்டில் இருந்து வேலை பார்க்கறதுக்கு இடம் இருக்குமா என்ன ஏது ஒன்றும் தெரியல. அதனால பிள்ளைங்களாம் இருப்பாவில சத்தமாக இருக்கும், எனக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால ஒரு ஒரு வாரம் தானே நான் இங்கே இருந்துட்டு கல்யாணத்துக்கு ஒரு நாள் முன்னாடி வாரேன் அப்படின்னு சொன்னான். அப்படியா? அப்போ உங்க வீட்லயும் மூணு பேர் தானா? நானும் பிள்ளைங்களும் மட்டும்தான் வாரோம், இவியெல்லாம் கல்யாணத்தோட தான் வாரேன் அப்படின்னு சொன்னாரு.
ஆக மொத்தத்துல பொம்பளைங்க மட்டும்தான் போற போல இருக்க.
ஆமா, எங்க செல்வி வீட்லயும் அப்படிதான், பிள்ளைங்க ரெண்டு பேரும் அவளும் தான் வாரா. மாதிரி அம்மையும் எங்க அப்பாவும் வராவ. ராம தான் எனக்கு அவன் வரலையே அப்படின்ட்டு இதாவே இருக்கு.
ஏக்கா ஒரு வாரம் அவன் அங்க வந்து என்னக்கா செய்ய போறான்? நம்மனால எங்கேயாவது அங்கே இங்கேன்னு போயிட்டு எடுத்துட்டு வருவோம். பக்கத்துல கோயிலுக்குளம் இல்லை ஏதாச்சும் இடத்துக்கு எங்கேயாவது போயிட்டு எடுத்து வருவோம். அவனுக்கு வீட்டுல இருந்து வேலை பார்க்கணும்ல. அவன் அங்க வந்து எப்படி வேலை பார்ப்பான்? கல்யாணத்தோட இந்த எங்க வீட்டை வீட்டுக்காரும் கல்யாணத்தோட தான் வாரேன் அப்படின்னு சொன்னாவ. அதனால இவங்க எல்லாரும் சேர்ந்து வந்துருவாங்க, நம்ம போகலாம்.
ஆமா லட்சுமி, சின்ன பொண்ணு சொல்லதும் கரெக்ட் தான். வேலை முக்கியம்ல. ஒரே ஒரு நாள் கல்யாணத்துக்காண்டி ஒரு வாரம் லீவ் போட்டு வரதும் சரி கிடையாது. எனக்கு தான் ஒரு மாதிரி இருந்துக்கா. இப்ப நீங்க சொன்னதோடு எனக்கும் அப்படிதான் தோணுது. எதுக்கு அவன் ஒரு வாரம் அங்க வந்து நிக்கணும்? அவனுக்கு அங்கேயே வந்து வேலை பார்க்கறதுக்கெல்லாம் கஷ்டமாலாம் இருக்கும். ஆமா அப்படியே விட்டுரு. இவங்க எல்லாம் வரும்போது கூட சேர்ந்து ராமு அப்படியே வந்துருவான். கல்யாணமும் இது பண்ணிட்டு திருப்பி அந்த பஸ்லயே நம்ம எல்லாரும் சேர்ந்து வந்துடலாம்ல.
ஆமா ராணி அக்கா சொல்லது கரெக்டு. ஆமா இந்த வசந்தி அக்காவை எங்க இன்னும் காணும்?
அவன் எப்ப நேரத்துக்கு வந்திருக்கா? இனி சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு மெதுவா வருவா. இல்ல என் வீட்டுல சாப்பிட வரேன்னு சொல்லியிருக்கால, ஆப்பம் சுடும்போது வருவா, சாப்பிட்டுட்டு அந்த வீட்டுக்கு போவா. அவ பூவெல்லாம் கட்டதுக்கு என்னைக்கு வந்து இருந்துருக்கா? எம்மா ஒரு வழியா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டோம் பூமாரி. ஆமா இப்பமே ஆரம்பிச்சது பத்தியா, இப்பதான் எல்லாம் ரெடி பண்ணிருக்கோம். இன்னும் ஏதாவது வேலை இருக்கா இல்லையா எதுவுமே தெரியல. பிளேட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அநேகமா பூவும் அவங்க கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கேன். ஆமா சுவானி, ஏ சுவானி, இவ என்ன கூப்பிட கூப்பிட அப்படியே இருக்கா? சுவானி,
ச்சே, அம்மைக்குள்ள ஃபோனு என்கிட்ட தான் இருக்குது. எப்போவுமே அம்மா ஃபோனை என்கிட்ட தந்துட்டே போக மாட்டாவ. ஓ, ஃபோனு என்கிட்ட தான் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேச முடியாத சுச்சுவேஷன். ச்சே, எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட பேசினது இப்போ எவ்வளோ நாள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு. இன்னும் அவங்க கிட்ட நான் பேசலை. நான் தான் அவங்கள இவ்வளோ மிஸ் பண்ணுகேன். அவங்க என்ன மிஸ் பண்ணுதாங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஒருவேளை என்னை மறந்துருப்பாங்களோ, இதுக்கப்புறம் என்கிட்ட பேச மாட்டாங்களோ? ச்சே, நான் ஏன் இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கேனே தெரியல. இப்போ என்ன பண்ணுறதுக்கு? ஃபோன் பண்ணி பேசலாமா வேண்டாமா? ஆனால் அம்மா அன்னைக்கு அவ்வளோ பேசினாங்க. இதுக்கப்புறமும் நம்ம எந்த தப்பு பண்ணக்கூடாது, பேசாமல் இருந்துடலாம், அதான் நல்லது. இருந்தாலும் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஏ சுவானி, உன்னை எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ கண்டுக்காம இருக்க.
ஆ சொல்லு சத்யா.
ஏடி நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், நாங்க ரெண்டு பேரும் மாறி மாறி கூப்பிடுவோம், நீ ஏன் அப்படியே இருக்க, உடம்பு எதுவும் சரியில்லையோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சத்யா, அது எதையும் யோசிச்சுட்டே இருந்தேன்.
சுவாமி இங்க பாரு, நாங்க எல்லாத்தையும் டெக்கரேஷன் பண்ணிட்டோம், எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஆ ரொம்ப அழகா இருக்கு சத்யா.
ஏடி பார்க்காமே சொல்லுவியா?
இங்கே தானே இருக்கு சத்யா, நீங்கள் பண்ணுறதை நாங்கள் பார்த்துட்டு தானே இருந்தேன், நல்லா தான் இருக்கு. எனக்கே தலைவலிக்கு, சும்மா நொய் நொய் நொய்னு ஏதாவது கேட்டுட்டே இருக்காத, நான் போய் படுக்க போறேன்.
இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்னு நீ இப்படி கோவப்படுக? நாங்க இவ்வளவு நேரம் இருந்து டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிருக்கோம், நல்லா இருக்கா இல்லையான்னு தானே கேட்டோம்.
அதான் நல்லா இருக்குன்னு சொன்னோம்ல சத்யா, இதுக்கு எதுக்கு நீ கோவப்படுக? எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, அதனால தான் நான் எதுவுமே பண்ணாம இங்கே இருந்தேன்.
இல்ல மட்டும் இவ எல்லாம் பண்ணி கிழிச்சிருவா. பா அந்த பக்கம். என்ன இவ, நான் யாசுனா திருப்பி ஏதாவது சொல்லுவா, இப்ப என்ன எதுவுமே சொல்லாம போறா? ஆமா சத்யா, நானும் அதான் பார்த்துட்டே இருக்கேன். அநேகமா நீ ஏதாவது சொல்லும் போது அவ சண்டை போடுவா. இன்னைக்கு என்ன ஒண்ணுமே சொல்லாம அவ பாட்டுக்கு போயிட்டா. ரெண்டு மூணு நாள் அவ சரியே கிடையாது, என்னன்னே தெரிய மாட்டேங்குது. சரி விடு, பாத்துக்கிடலாம், பொறுமையா கேட்கலாம். அவ தான் தலைவலிக்குன்னு சொல்லுதல்ல. ம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். சரி பூமாரி, நாளைக்கு நீ என்ன ட்ரெஸ் போட போற? தெரியல சத்யா, ஏதாவது ஒரு நல்ல ட்ரெஸ்ஸா போடணும். ஃபங்க்ஷன் ரொம்ப பெரிய ஃபங்க்ஷன்லாம் ஒன்றும் கிடையாதுல்ல, சின்ன ஃபங்க்ஷன் தானே. அதனால ஒரு சுடிதார ஏதாவது போடலான்னு இருக்கேன். நானும் அப்படிதான் டி, ஏதாவது சுடிதார் போடலான்னு இருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் சாரி கட்டலாம்னு நினைச்சேன். அப்புறம் பார்த்தா ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப சிம்பிளா தானே பண்ணுவாங்க. அதனால அந்த ஹாஃப் சாரி வந்துட்டு நான் அந்த ஃபங்க்ஷன் போகும்போது கட்டலாம், கல்யாணத்துக்கு போகும்போது கட்டலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிருக்கேன். ஐயா ஆமா பத்தியா, நான் அதுக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் எடுத்தே வைக்கல. நானும் அப்ப ஹாஃப் சாரியே கட்டுகேன் கல்யாணத்துக்கு. ஆ சரி ஓகே. ஏ சத்யா, சுவானி, மக்களே பூ நிறைய இருக்கு மக்களே, கொஞ்சோல எடுத்து தாரே கட்டி தருவீங்களா? நினைச்சேன், இதை நான் எதிர்பார்த்ததுதான். வசந்தியத்தையும் சின்ன பொண்ணத்தையும் வந்திருக்க மாட்டா போல இருக்கு. சரி நம்மளும் சும்மா தானே இருக்கோம், பூ கட்டி கொடுக்கலாமா வெளியே போயிட்டு? சத்யா ஏம்மா என்ன வாரேம்மா? சரி வா, நம்ம வெளியே போயிருந்து பூ கட்டிட்டு அப்படியே என் போன்ல நான் ஒரு படம் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன், நம்ம அதை பார்க்கலாம். ஆ சரி சத்யா.
கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு அவகிட்ட பேசாம. எக்ஸாமும் முடிஞ்சிருக்கும். எக்ஸாம் எப்படி பண்ணியிருக்கா எதுவுமே எனக்கு தெரியல. இப்போ நான் அவளை எப்படி காண்டாக்ட் பண்ணதுக்கு? நானும் அவளுக்கு ஃபோன் பண்ண முடியாது, அவள் கையில் ஃபோனும் கிடையாது. இப்போ என்ன பண்ணுறது? அவகிட்ட பேசணும் போலே இருக்கு, ஆனால் ஃபோன் பண்ணுறதுக்கு பயமாக இருக்கு. ஆதியும் ஊரில் இல்லை. அட்லீஸ்ட் அவனாவது இங்கே இருந்திருந்தா எப்படியாவது அவளை பார்க்கவோ பேசவோ செஞ்சிருக்கலாம்.
சார் இங்கதான் இருக்க போல இருக்க, என்ன இப்படி வந்து இருக்கான்? இல்லைன்னா ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருப்பான், வெளியே சுத்திட்டு இருப்பான். இப்படி லூஸ் மாதிரி வந்திருக்கானே பெட்ரூம்ல. இவனுக்கு பைத்தியம் எதுவும் பிடிச்சு போச்சா? டேய் கார்த்தி, என்ன கூப்பிட கூப்பிட கண்டுக்கவே மாட்டேங்கிறான். மச்சான் கார்த்தி, டேய் கார்த்தி,
வாடா.
என்னாச்சுடா? ஏன்டா ஒரு மாதிரி இருக்க? அப்போதுலேருந்து ஒண்ணு கூப்பிட்டுட்டே இருக்கேன், கண்டுக்காம இருக்க.
நீ எப்போ வந்த? நீ கூப்பிட்டதே எனக்கு கேட்கல.
அதை தான் நானும் கேட்கேன், அவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டே இருக்கேன், கண்டுக்காம இருக்க. என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா?
நீ இருடா சொல்லுகேன்.
சரி என்னாச்சு சொல்லு, ஆளு கூட எதுவும் சண்டையா?
சேச்சே அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ பேசுறதே கிடையாது.
இது பேசுறது இல்லையா? என்னடா சொல்லுங்க?
ஆமாம், அவள் எக்ஸாமுக்கு முன்னாடி என்னை வந்து மீட் பண்ணியிருந்தா. வீட்டில் ஏதோ பிரச்சனை ஆகிட்டு போல இருக்கு. நாங்கள் இடையில ஒரு வாட்டி கோயிலில் மீட் பண்ணியிருந்தோமா, நாங்கள் பேசுறது அவங்க அம்மா பார்த்துட்டா போல. இப்போ எனக்கு என்ன செய்யுதுக்குன்னு தெரியல. நானும் அவகிட்ட எக்ஸாம் முடிகிற வரைக்கும் பார்க்க வேணாம், பேச வேணாம், அப்படியே வெளியே வச்சு பார்த்தாலும் எதுவும் கண்டுக்காத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அவளும் அதையே சொல்லிட்டா. இப்போ ஒரு மாசமாச்சு நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறதே இல்லை. அதான் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு.
என்னடா பிரேக்கப் எதுவும் பண்ணிட்டீங்களோ?
சேச்சே அப்படியெல்லாம் எப்போவுமே நடக்காது. ஆனால் எனக்கு இப்போ அவளை மீட் பண்ணணும் போலே இருக்கு தினேஷ். என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
சரி உன் ஃப்ரெண்டு ஆரிக்கு ஃபோன் பண்ணி பாரு. ஒருவேளை அவன் இங்கே தான் இருக்கிறதா இருந்தான்னா அவனை மீட் பண்ற மாதிரி அப்படியே போயிட்டு உங்க ஆளையும் பார்த்துட்டு வரலாம்ல?
இல்லைடா, ஆதி இங்கே இல்லை, அவன் ஆஃபீஸில் இருப்பான். அதுவும் இல்லை அங்கேருந்து அவன் இங்கே எப்போ வரான்னு தெரியல. நான் ஃபோன் பண்ணி பார்க்கணும். ஒரு வேளை வரதா இருந்தால் அப்படியே போய் மீட் பண்ணிட்டு வரணும்.
சரி அப்போ ஒன்று பண்ணு, உன் ஃப்ரெண்டு ராம் இருக்கான்ல, ராம் கிட்ட கேட்டு பாரு. அப்படியே சோனி அங்கே எப்படியாவது வர வைக்க முடியுமான்னு பாரு. லைட்டா போய் மீட் பண்ணிட்டு வந்துரு. ராம் இல்லைன்னா அவங்க ஒய்ஃப் கிட்ட கேட்டு பாரு, ஜனனி கிட்ட.
இல்லைடா, அவங்க கிட்ட எல்லாம் இந்த மாதிரி எந்த ஹெல்ப்பும் நான் கேட்டதில்லை. அதனால எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அதெல்லாம் வேண்டாம்.
சரி பைக் எடு, சும்மா அவங்க வீட்டுக்கிட்ட ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவோம்.
என்னடா சொல்லுங்க?
ஆமா, அவங்க வீட்டுக்கிட்ட சும்மா ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவோம். ஒரு வேளை அவ வெளியே எங்கேயாவது நிக்கிறதா இருந்தா அப்படியே லைட்டா பாத்துரு, பேசாத, பார்த்துட்டு அப்படியே வந்துரு.
அட இந்த ஐடியா கூட நல்லா தான் இருக்கு. நமக்கு இந்த யோசனை போகலையே.
சரி போமா?
ஆ ஓகே போகலாம்.
எப்ப சிரிப்ப பாரு, சிரிச்சது போதும், வா போவோம்.
ஆ சரி மச்சான் கிளம்புவோம்.